வணக்கம். அவர் விஜிலென்ஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா டிசம்பர் 2024இன் சார்பாக நடந்த விருது வழங்கும் விழா கோவை காளப்பட்டி சாலையில் உள்ள ஜோன் கனெக்ட் நட்சத்திர விடுதியில் பிரம்மாண்டமாக 8/12/24 அன்று நடைபெற்ற நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை லயன்ஸ் டாக்டர் ஆனந்த் அவர்கள் மேற்கொண்டார். அவர் விஜிலென்ஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா அமைப்பின் தலைவர் அம்பாசிடர் டாக்டர் சத்ய கண்ணதாசன் அவர்கள் தலைமையில் சிறப்பு அழைப்பாளர்களாக டாக்டர் அக்ரி ராஜேந்திரன், திருக்குறள் மூலம் உலக சாதனை படைத்த குறளரசி திருமதி சீதலா தேவி, செல்வி சாந்தி சவுந்தரராஜன், ஆசிய அளவில் தடகள போட்டியில் தங்கப் பதக்கம் பெற்றவர் டாக்டர் பிரபாகரன், சமூக ஆர்வலர் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த சாதனையாளர்களுக்கு விருதுகளை வழங்கினர். முன்னதாக நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான டாக்டர் கார்த்திக் ராஜா, வெற்றி பாதை ஆசிரியர் தம்பி டாக்டர் வரதராஜ் பெருமாள் அனைவரையும் வரவேற்றனர். இந்நிகழ்வின் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் உதகை வட்டம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி கூக்கல்தொரை ஆசிரியர் திருமதி ஆ. ஷியாமளா, பிலிட் எம்ஏ பிஎட் சிறந்த அச்சீவர் விருது, கோத்தகிரி வட்டாரம் தப்பக்கம்பை ஆசிரியை திருமதி ஸ்ரீதேவி எம்ஏ பிஎட் சிறந்த ஆசிரியருக்கான விருது, கோத்தகிரி கேர்கம்பை ஜெகஜீவன் ராம் எம்ஏ சிறந்த ஓட்டுநருக்கான விருது, கோத்தகிரி ரவி ஹரிப்பிரியா சிறந்த பத்திரிகையாளர்களுக்கான விருது உள்ளிட்ட மேலும் பல்வேறு கலைஞர்களுக்கு பல்வேறு வகையான விருதுகளை வழங்கி சிறப்பித்தனர்.